வணக்கம், நான் தேவா. அதிகாலையில் எந்திரிக்க முடியலை, நினச்ச நேரத்தில் விஷயங்களை செய்ய முடியலை, நம்பிக்கைங்கிறது மனசில் சுத்தமாக இல்லை, எதை பார்த்தாலும் பயமாக இருக்குது, என் வாழ்க்கை என்ன ஆகுமோ அப்படிங்கிற எண்ணம் என்னை உறுத்திக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைமையில் நீங்கள் இருக்கீங்கன்னா, நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம், நான் என்ன நினச்சேனோ அதை செய்ய முடியலையே அப்படிங்கிற அந்த கவலையை முதல்ல தூக்கி போடுங்க. ஏன்னா இந்த கவலை ரொம்ப மோசமானது. இன்னைக்கு வெள்ளனை எந்திரிக்கணும்னு நினச்சேன், எழுந்திருக்க முடியலை. இன்னைக்கு இந்த விஷயத்தை செஞ்சு முடிக்கணும்னு நினச்சேன், செய்ய முடியலை. இதெல்லாம் சகஜம்தான். ஆனால் அதுக்காக நம்மளை நாமளே அதிகமாக குற்றம் சொல்லிக்கிட்டு, இன்னைக்கு முடியலை, இன்னைக்கும் நம்ம எழுந்திருக்கலை, நாளைக்கும் நம்மளால் எழுந்திருக்க முடியுமா முடியாதான்னு தெரியலையே, நாளைக்கும் நம்ம எப்படியாவது எழுந்திரிச்சிடணும் அந்த கட்டாயப்படுத்துறது, மறுநாளும் அந்த விஷயங்கள் அப்படியே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்போது இந்த இடத்துல ஒருவேளை இன்னைக்கு எழுந்திருக்க முடியலையா, ஏன் ஒரு வாரம் தொடர்ந்து எழுந்திருக்க முடியலன்னா கூட அதை பற்றி யோசிக்காதீங்க. ஏன்னா தவறுன்னு தெரிஞ்சிருச்சு, எழுந்திருக்கணுங்கிறதும் புரிஞ்சிருச்சு. அதை நம்மளை நாமளே குறை சொல்கிறதுனால என்ன ஆக போகுது? எந்த பிரயோஜனமும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் நம்ம நாளைக்கும் அந்த விஷயத்த செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை தான் வரப்போகுது. அப்போது முடிஞ்சு போச்சு, முடிஞ்சதை ஏற்றுக்கிட்டு நாளைக்கு இருந்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுங்க. மறுபடியும் நம்ம ஒரு வாரம் சரியான விஷயங்களை செய்யலாம், மறுபடியும் பிரேக் விழுகலாம். அதை பற்றி ஒன்றும் கவலையே படாதீங்க. நாம் தொடர்ந்து செய்யணும், அதான் முக்கியம். அது ஒரு நாள் தினசரி விஷயங்களாக மாறும். எடுத்த உடனே எல்லாத்தையுமே 100% பர்ஃபெக்டாக யாராலையும் செய்ய முடியாது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதை புரிஞ்சுக்கிட்டு உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் தொடர்ந்து செய்ய முயற்சி பண்ணுங்க. தினமும் செய்யணும்னு கட்டாயப்படுத்தி அந்த எதிர்மறைக்குள்ளே போய் சிக்கிக்காதீங்க. அதோட முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னும் செய்ய முடியலையே, இப்படி செய்ய முடியலையே அப்படின்னு குறை சொல்கிற அந்த நேரத்தை விட, இப்போ இந்த நிமிஷம் இதில் நம்ம ஏதாவது செய்ய முடியுமா, ஒரே ஒரு சின்ன செயல் இல்லை ஒரு சிந்தனை சரியாக செய்ய முடியுமான்னு பாருங்க. அதை நீங்கள் சரியாக பண்ணிட்டீங்கன்னா உங்களால் ஒரு திருப்தி வரும். அந்த திருப்தி உங்களை இன்னும் அடுத்தடுத்த விஷயங்களை செய்கிறதுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு டாஸ்க் லிஸ்ட்டை ரெடி பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இந்த விஷயங்களை செய்யணும், ஒரு 5 விஷயம் எழுதிக்கலாம். அந்த 5 விஷயத்தில் இன்னைக்கு ஒன்று நீங்கள் பண்ணியிருந்தா கூட உங்களை நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எதுவுமே இல்லாமல் இருந்ததுக்கு ஒன்று நம்ம செஞ்சுருக்கோங்கிற திருப்தி வேணும். அப்படி ஒன்றுலையுமே பாதி தான் நடந்திருக்குன்னா ஏதோ ஒரு முன்னேற்றம் இருக்குங்கிறத நீங்கள் உணரணும். இப்படி உங்களை நீங்களே அப்ரிஷியேட் பண்ணி கொண்டு போகும்போது தான் நீங்கள் நினச்ச எல்லா காரியங்களையும் உங்களால் செய்ய முடியும். குறை சொல்கிறத விடுங்க, நிறைய அப்ரிஷியேட் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த கிளாரிட்டி உங்களுக்குள்ளே வரும்போது நீங்கள் நினச்சது எல்லாம் நடக்கும். அப்போ தான் உங்களுக்குள்ள நம்பிக்கையும் வரும். நன்றி.